கால புருஷனுக்கு 10வது வீடாக அமைஞ்சிருக்கக்கூடிய சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட, எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் துளி அளவு கூட மற்றவங்களுக்கு துரோகம் நினைக்காத, மற்றவங்களை பார்த்து பொறாமப்படாத, தான் உசுரே போனாலே பரவாயில்ல, மற்றவங்களுக்கு உசுர் போற நிலைமையிலும் கூட உதவி செய்யக்கூடிய உன்னதமான உள்ளம் படைத்த மகர ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். இப்ப இந்த பதிவு எதுக்குமா அப்படின்னு யோசிக்கிறதுக்கு முன்னாடி டக்குன்னு ஒரு விஷயம் சொல்லிட்டு, உங்களுடைய தலையெழுத்து நிறைய இடங்கள்ல புலம்புனீங்கல்ல, அழுது தவிச்சிங்கல்ல, என்னடா பிரம்மா என் தலையில எழுதி அனுப்பிச்சு, எனக்கு மட்டும் ஏன்டா இவ்வளோ கஷ்டத்தை மட்டும் அடுக்கடுக்கா கொடுத்துக்கிட்டு இருக்க, யாரை நான் நம்புறது, எந்த இடத்துல போனாலும் ஏதாவது ஒரு வகையில எனக்கு மட்டும் அடுக்கடுக்கா இல்லை கொத்து கொத்தா பிரச்சனையை கொடுக்குறேன், முடிச்சு மேல முடிச்சு, முடிச்சு மேல முடிச்சு, சிக்கல் சிக்கல் சிக்கல், வாழ்க்கையே சிக்கலா போயிட்டு இருக்கு. சனி பகவானே அதிபதியா கொண்டனால என்னவோ எனக்கு விடாதோ அப்படின்னு தோணுதே. விடாத கருப்புங்கிற மாதிரி விடாத சனியும். நான் உண்மையா தானே இருக்கேன், நேர்மையா தானே இருக்கேன், என்னோட உழைப்பால உயரணும் தான் நினைக்கிறேன். தெய்வமே கடவுள்கிட்ட வேண்டுமோ அல்லது கூட நான் என்ன வேண்டுறேன், எல்லாரும் நல்லா இருக்கணும், மழை மாறி பெய்யணும், உலகத்துல யாருமே கஷ்டப்படக்கூடாதுன்னு வேண்டுறேன். எனக்கு மட்டும் ஏன்? ஒருவேளை அந்த மாதிரி நான் வேண்டுறதுனால தான் இப்படி இருக்கணும், நானும் மத்தவங்க மாதிரி சுயநலமா இருக்கணுமோ? இப்படியெல்லாம் உங்களுக்குள்ள பல கேள்விகள். இதுக்கு யார் பதில் சொல்லுவா? நான் உங்களுக்கு சொல்றேன். அப்படி உங்களுடைய தலையெழுத்துல பிரம்மன் என்னதான் எழுதி அமைச்சிருக்கார், அது எல்லாத்துக்கும் முன்னாடி நீங்க யார், எந்த விஷயங்களால நீங்க தொடர்ந்து சிக்கலை சந்திச்சுட்டு வர்றீங்க, தோல்விகளை சந்திச்சுட்டு வர்றீங்க, எந்த மாதிரி மாற்றத்தை நீங்க ஏற்படுத்திக்கிட்டா, எந்த தெய்வத்தை நீங்க கெட்டியா பிடிச்சுக்கிட்டா, எந்த மாதிரியான பரிகாரங்களை நீங்க செஞ்சா, எந்த மாதிரி சூட்சமங்கள் உங்களுக்கு உதவி செய்யும், இப்படி வாழ்நாள் முழுக்க எந்தெந்த இடங்கள் உங்களுக்கு சாதகம் பாதகங்கிற வெளிச்சம் தரக்கூடிய பதிவு அந்த பதிவு இருக்கும். தொடர்ந்து இந்த பதிவின் காரணமா இது நாள் வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டங்களுக்கு பதில் உண்டு. ஓகேங்களா? ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நிறைய இடங்கள்ல சில விஷயங்களை புகுத்தி தான் சொல்லியிருப்போம். உழைப்பின் உன்னதத்தை வெளிப்படுத்தக்கூடிய அற்புதமான ராசி இந்த மகர ராசி. சொல்லுவாங்களே மத்தவங்கள சோம்பேறி இருக்காங்களா அப்படின்னு, அப்படி கிடையாது. எல்லா ராசியும் உழைக்கக்கூடியவங்க தான். ஆனா மகர ராசி கொஞ்சம் ஓவர் டைமும் உழைப்பாங்க, உயர்வுக்கு கொஞ்சம் ஓவர் டைம் உழைப்பாங்க. சொல்லுவாங்க இல்லையா, என்னடா இவன் ஒரே நேரத்துல 10 வேலையை பார்த்துட்டு இருக்கான், கொஞ்சம் மாத்திரம் ரெஸ்ட் எடுக்கிறானா பாரு, இப்படி சொல்லுவாங்க இல்லையா. அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மகர ராசியில வருவாங்க. மகர ராசி ஒரு இடத்துல இருக்கு, அந்த இடத்துல ஒரு தப்பு நடக்கு அப்படின்னாக்க யாருனாலும் மூஞ்சி முகரெல்லாம் பார்க்க மாட்டாங்க, பட்டுப்படான்னு பேசிடுவாங்க. நீ செய்யற தப்புப்பா அப்படின்ட்டு போயிடுவாங்க. அவங்களால கோடி ரூபாய் ஆதாயம் வரட்டுமே, தேவையே கிடையாது, அப்படிப்பட்ட ஒரு கேவலமான காசு எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டே இருப்பாங்க. அட எவ்வளவு பெரிய பணக்காரனா எனக்கு என்னடா போடா அப்படிங்கிறதும் இவங்க தான். தைரியசாலிங்க, யாரா இருந்தாலும் தூக்கி எறிஞ்சு பேசிடுவாங்க. எந்த ஒரு ஆதாயத்துக்காகவும் இந்த செயின் சக்கம் அடிக்கிற பழக்கம் இல்லாதது இந்த மகரம். அதனாலதான் இவ்வளவு கஷ்டப்படுறோன்றது அது பக்கத்துல எழுதிக்கோங்க.
ஆனா கஷ்டப்பட்டாலும் மன நிறைவோடு வாழக்கூடியது மகரம். நான் யாருடைய சொத்துக்கும் மண்ணள்ளி போடல, என் சொத்துக்கு நான் உழைச்சிக்கிறேன். இப்படி வாழ்றீங்க இல்லையா? தெய்வ பிறவிதாங்க நீங்க. இது வந்து நீங்களே தோள் தட்டிக்க வேண்டிய விஷயம். அட போம்மா, ஏதோ நீ பேசுறத கேட்கிறப்ப காதுல தேன் வந்து பாயறமா இருக்கு, எங்களை நீ எங்கேயோ இருந்து புரிஞ்சுக்கிட்டே நன்றி அப்படின்னு சொல்வீங்க. உங்களை பத்தி பேசுறது எனக்கு புண்ணியங்க. ஏன்னா நல்லவங்களை பத்தி பேசுறது, நல்லவங்களை பத்தி நாலு விஷயம் சொல்றது நமக்கு புண்ணிய கணக்குல தானே வந்து சேரும். மா ரொம்ப தூக்காத, நடக்க வேண்டியதை மட்டும் சொல்லு. நாங்க படுற கஷ்டம்லாம் வந்து பத்தினாக்க உனக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். தெரிஞ்சுமா அப்படி பேசிக்கிட்டு இருக்க? நான் எப்படிங்க மறுக்க முடியும்? சரி, உங்க ஜாதகத்துல என்னதான் இருக்குமோ, நம்ம போய் எந்த ஜோசியர்கிட்ட கொண்டு போய் காட்டுறது, இதெல்லாம் நமக்கு தெரியாது இல்லையா? தனிப்பட்ட ஜாதகத்தை வச்சிருவோம். பொதுப்படியா சொன்னா மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு 70% நான் வந்து கணிச்சு சொல்றேன். வாழ்நாள் முழுக்க பிறப்பு முதல் இறப்பு வரை பிரம்மன் உங்க தலையில என்ன எழுதியிருக்காருங்கிறத நான் கணிச்சு சொல்றேன். மீதி இருக்கிற 30%ங்கிறத உங்க தனிப்பட்ட ஜாதக கட்டத்தை பொறுத்து மாற்றத்தை கொடுக்கும். ஸோ 70%ங்கிறதே மேக்சிமம் ஸ்கோர் தானே. அதை வச்சு நம்ம அழகா சமாளிச்சுக்கலாம்ல. 10 பைசா செலவு பண்ண வேணாம். நான் இருக்கேன் உங்களுக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்க ஜாதகத்துல சனி தசை, சுக்கிர தசை, புதன் தசை, இந்த 3 கிரகங்கள் பலம் பெற்று இருந்துட்டா உலகத்தையே ஆளக்கூடிய அங்கீகாரத்தை நீங்க கொடுக்கக்கூடிய அளவுக்கு வாழ்க்கை செழிக்கும். இப்போ ராசி புருஷன் கிட்ட 10வது வீடு மகரம். ராசி சக்கரம்னு பார்த்தோம்னாக்கா 270ல 300 வரையிலான ஆழங்களை உள்ளடக்கியது. ஏன்னா எதை கணக்கெல்லாம் சொல்றேன். ஆமாங்க, கணக்கு இல்லாம எதுவுமே கிடையாது. இதோட மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஜோதிடத்துல நாங்க என்ன சொல்லுவோம்னாக்கா கடல் வீடுன்னு சொல்லுவோம். ஓயாம கடலால எப்படி வந்து அடிச்சுக்கிட்டே இருக்கோ அதே மாதிரி இந்த மகர ராசியுடைய மனசுல புதிய புதிய சிந்தனைகளை உருவாக்கிட்டே இருக்கும். இப்போ ஒண்ணு யோசிப்பாங்க, அப்புறம் ஒண்ணு யோசிப்பாங்க, அப்புறம் ஒண்ணு யோசிப்பாங்க, அதுக்கப்புறம் இன்னொன்னு யோசிப்பாங்க. இப்படி கடல் அடை என்ன பண்ணிது ஓஞ்சி நிக்குதா? தூங்கும் போது கூட இவங்களுக்கு சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த கனவு அதிகமா காணக்கூடிய ஆட்களா நீங்க இருப்பீங்க. எப்பவுமே புது புதுசா ஐடியா சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. அதே போல புதுசு புதுசா ஐடியா வந்து மத்தவங்க கிட்ட கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. கற்பனை வளம் மிகுந்தவங்க. எப்பவுமே எதுக்காகவும் சோர்ந்து போகவே மாட்டீங்க. ஒருவேளை தோல்வியா அடைஞ்சிட்டா கூட சரி, அதுல பாதாளத்திலேயே உங்களை வந்து தூக்கி தோப்புன்னு போட்டாலும் சரி, மறுபடியும் விழுந்த வேகத்துல எழுந்து நிற்கக்கூடிய வல்லமை படைத்தவங்க நீங்க. ராசிக்கு அதிபதி சனி. அப்பப்பா ரொம்ப பயங்கரமான அதிபதியை கொண்டிருக்காங்களே அப்படின்னு பாத்தீங்கன்னா அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. அதிகமான இரக்க சுபாவத்தை கொடுக்கூடியது சனி பகவானை தான் நிக்கிறார். என்னடா அது பாக்குறதுக்கு இவ்வளவு வலிமையா இருக்கு, சட்டுன்னு அழுது புட்ட அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? மகரத்துக்கிட்ட கொஞ்சம் பேசி பாருங்களேன், உண்மையை தான் பேசுவாங்க. திடீர்னு கண்ணுல தண்ணி வந்துடும். இது ஆண்கள் பெண்கள்லாம் நீ பிரிச்சு எல்லாம் பார்க்க முடியாது. 60 வயது ஆளாவே இருந்தா கூட சரி அழுந்துருவாங்க. என்னடா உண்மைக்கு புறமா பேசுறாங்க, இவ்வளவு அநியாயமா நடந்துக்கிறாங்களே, இவங்களால தாங்க முடியாது. மனசு வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப மென்மையானவங்க.
இவங்களை பொறுத்த வரைக்கும் மனித நேயத்தோடு செயல்படணும்னு விரும்புவாங்க. தான் மட்டும் இல்லை, தான் சுத்தி இருக்கணும் அப்படிதான் இருக்கும்னு நினைப்பாங்க. இப்ப சனி பகவான் யாருங்க? நீதி நேர்மையை நிலைநாட்டக்கூடியவர். நீ என்ன பண்றியோ, நல்லது பண்ணா நல்லது, கெட்டது பண்ணா தண்டனை. சோ வினை பயனை நடைமுறைப்படுத்துவது சமதர்மமான விஷயங்களுக்கு தெய்வம்னாக்க அந்த சனி பகவான். உங்க ராசிக்கு இவர் தலைவனா அமைந்திருக்கிறது செழிப்பையே கொடுக்கும். இவரால உங்களுக்கு எந்த நேரத்திலையும் பாதிப்பு வராது. இதோட மகர ராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் நீச்சனா இருக்கார், செவ்வாய் பகவான் உச்சனா இருக்கார், சூரியன் சந்திரனுக்கு இது பகை வீடு, சுக்கிரனும் புதனுக்கும் நட்பு வீடு. உங்களுடைய ராசி அதிபதியான சனி பகவான் இரண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு அதிபதி. ஆகவே அதிக அளவுல பணம் வச்சிருந்தாலும் திடீர் செலவு, பணம் தேடக்கூடிய நிலை இந்த மாதிரி உருவாக்கிடுவார். அப்ப இந்த மகர ராசிக்காரங்க என்ன பண்ணுனா, கைக்கு பணம் வந்த உடனே ஏதாவது ஒரு பொருளை வாங்கி வச்சிரும். கையில இருந்தா அது செலவாய் போடும், யாராவது ஒருத்தர் வந்து புடுங்கிட்டு போயிடுவான், நீங்களே தூக்கி கொடுத்துருவீங்க. இதனாலவே பொருளாதாரத்துல ஏற்றம் இறக்கம் இருந்துகிட்டே இருக்கும். வாழ்க்கை துணை பத்தி சொன்னாக்க ஏழாம் இடத்துக்கு அதிபதியா சந்திரன் வரார். இதனால உங்க வாழ்க்கை துணை அப்படின்னு பார்த்தோன்னாக்கா கலா ரசனை மிக்கவங்களா இருப்பாங்க, ரொம்ப அழகா இருப்பாங்க, நிதானமா யோசிச்சு செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க. உங்களுடைய வேகமான செயல்பாடுகளை விவேகத்தோட சமாளிக்கக்கூடியவங்க, வாக்கு சாதுரியம் அதிகமா இருக்கும். 10ஆம் இடத்துக்கு அதிபதியா பார்த்தோன்னாக்கா சுக்கிரன் வரார். வாழ்க்கையுடைய மத்திய பகுதியில சொந்த தொழில இறங்குவீங்க. பெரும்பாலும் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில ஈடுபட்டு லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எங்க போனாலும் சரி பணமும் புகழும் உங்களுக்கு சேர்ந்து கிடைக்குமே தவிர்த்து எதுவுமே குறைய இருக்காது. அங்கேயே வந்து வேலை செய்ய விரும்புவீங்க. உயர்ந்த பதவி யோகம் இருக்கு. இது மட்டும் இல்லைங்க, 5க்கும் 10க்கும் உடைய சுக்கிரன் உங்களுக்கு யோகக்காரனா வரார். சிந்தனை வளத்தால செல்வத்தை அடைய வைக்கிறார். சுக்கிரனுடைய ஆதிக்கம் காரணமா கலைத்துறையில அதீத தொடர்பு இருக்கும். ஒண்ணு நீங்க கலைத்துறையில சாதிச்சிருப்பீங்க, இல்ல கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்க உங்க வீட்டுல இருப்பாங்க. உங்க ராசியை பொறுத்த வரைக்கும் 12ஆம் இடத்துக்கு அதிபதியா குரு இருக்கார். உங்களுடைய செலவுகள் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களுக்கு தான் இருக்கும். உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய விதத்தில் தான் அமையும். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வடிவத்தை எடுத்துக்கிட்டாக்கா உடல் வந்து முதலை உருவம், தலை வந்து மானின் உருவம், 4 கால் பிராணியும் ஊர்வன பிராணியும் கலந்த வடிவம். இந்த இரண்டுமே சுய முயற்சியில இலக்கு அடைய முடியும். மானும் முதலையும் விழிப்புணர்ச்சி அதிகம் கொண்டது. இதனால இக்கட்டான தருணத்துல கூட சாதுரியமாகவும் வேகமாகவும் செயல்பட்டு தப்பிச்சு பிழைச்சு கொள்ளக்கூடிய அமைப்பு மகரத்துக்கு எப்பவும் உண்டு. இந்த பண்பை இந்த ராசி காட்டை நீங்க வந்து பாத்துக்கலாம். என்னடா இவன் கழுவுற மீன்ல நழுவுற மீன் மாதிரி எப்பவும் இருக்கான், தூண்ல இருக்கிறான் துரும்புல இருக்கிறான்ற மாதிரி எப்பேற்பட்ட கஷ்டம் வந்தாலே சமாளிச்சுக்கிறான் அப்படின்னு யோசிச்சீங்கன்னாக்கா அது பெரும்பாலும் மகர ராசி உள்ள இருப்பாங்க. பிரச்சனையா சாமர்த்தியம் மீண்டெழுவாங்க. ஒரு வேலையை ஏத்துக்கிட்டா சுறுசுறுப்பா செஞ்சு முடிப்பாங்க. பாதியில விட்டுட்டு போற பழக்கம்லாம் கிடையவே கிடையாது. தொட்ட வேலையை விட்டுட்டு போகக்கூடிய ஆட்கள் கிடையாது. ஒரு சிலர்லாம் ஒரு வேலையை வந்து பார்த்தீங்கன்னா மும்முரமா செய்வாங்க, திடீர்னு அதை பாதியில விட்டு வேற வேலையை செய்ய போயிடுவாங்க. அதெல்லாம் எங்களுக்கு வராது. குறிச்ச நேரத்துல அதே மாதிரி கொடுக்கப்பட்ட வேலையை முடிச்சு கொடுக்கக்கூடிய பொறுப்புணர்வு மிக்கவங்க.
அதே மாதிரி நம்மளுடைய வேலை யாரும் குத்தம் குறை சொல்லக்கூடாதுன்றதுல ரொம்ப பயம் இருக்கும் இவங்களுக்கு. உழைப்புல முதல் வரிசையில் நிற்கக்கூடியவங்க. பொறுமையும் சரி, வரவுக்கு ஏற்ப செலவும் செய்யக்கூடிய பழக்க வழக்கம் இந்த மகர ராசியுடைய சிறப்பம்சம். வரவுக்கு மீறில செலவு பண்ண மாட்டாங்க. அதே போல மத்தவங்களுடைய வலையில ஈஸியா சிக்காம இருக்க விழிப்புணர்வோட இருப்பாங்க. ஆனா அது நடந்துச்சான்னு கேட்டீங்கன்னாக்கா சத்தியமா கிடையாது. ஏன்னா ஈஸியா மாட்டுறது இவங்க தான். ஒரு சிலர் சொல்லுவாங்க இல்லையா, அப்படியே ரொம்ப அப்படியே எல்லாம் தெரிஞ்ச மாதிரி நடந்துக்கிறியே, கடைசியில பார்த்தா எங்க வந்து விழுந்திருக்க அப்படின்னு சொல்லலாம். இது மகர ராசி நிறைய இடங்கள அனுபவிச்சிருப்பீங்க. அதே போல அன்புக்கு அடிமைங்க. எல்லார்ட்டையும் ஈஸியா பழகுவாங்கன்னு சொல்ல முடியாது. சிறுக சிறுக நட்பு வளர்த்துக்கிட்டு ஓட்டிப்பாங்க. கடைசி வரலுமே அந்த நட்பை வந்து நிலைநாட்ட முற்படுவாங்க. அதே மாதிரி மற்றவங்க மீது நம்பிக்கை வச்சுட்டா அவங்க வந்து துரோகி, அவங்களால இவங்க உசுரே போகுதுன்னா கூட சரிங்க, அவங்கள வந்து வெறுக்க மாட்டாங்க. இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் ஜாதகத்துல சனியும் சுக்கிரன் புதன் பலம் பெற்றிருந்துட்டாங்க அப்படின்னாக்க உங்களை மாதிரி ஒரு உயர்வான வாழ்க்கை, ஒரு அதிர்ஷ்டகரமான வாழ்க்கை யாருக்கும் அமையாது. பாத்தீங்களா, சகுனம் வந்துட்டு உங்களுக்கு ஆமா ஆமான்னு சொல்லுது. அப்ப எந்த அளவுக்கு மகர ராசி பாருங்களேன் நல்லவங்கன்னு. இப்போ மகர ராசிக்காரங்க யோசிப்பீங்க, கேட்க நல்லாதான் இருக்கு, நாங்க அப்படிப்பட்டவங்களா அப்படின்னு கூட கேட்பீங்க. அப்படிப்பட்டவங்க தான், அதை வந்து உணர்ந்துக்கோங்க. இப்போ உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் லக்னத்துக்கும் சனி பகவான் தான், இரண்டாம் வீட்டுக்கு உரியவரும் சனி பகவான் தான், ஐந்தாம் இடத்துக்கு உரிய சுக்கிரன் யோகக்காரகன், ஒன்பதாம் இடத்துக்கு உரியவர் புதன். மகர ராசிக்கு இவர் வந்து பாக்யாதிபதி. இந்த மூவரால எப்பவுமே செல்வாக்கு, தனம், குழந்தைகள், வேலையில பெருமை, அதிர்ஷ்டத்துடைய பங்கு அத்தனையுமே உங்களுக்கு சேரக்கூடிய வாய்ப்பை உருவாக்குவாங்க. இவங்க வலுவா இருந்துட்டா போதும், மனம் தளராம வாழ்க்கை அமையும். பாட்டிலும் சரி கலைகளும் சரி ரசனை இருக்கும். பணத்தாலும் சரி உழைப்பாலும் சரி பல பேருக்கு உதவி செய்யக்கூடிய எண்ணம் கொண்டவங்க. குடும்ப விருத்தியும் பரம்பரை விருத்தியும் இவங்களை வந்து சேரும். பழைய பண்பாட்டுல சம்பிரதாயத்துல ஈடுபாடு அதிகமா இருக்கும். அப்ப இவங்களுக்கு ட்ரெண்ட் தெரியாதா, புதுமையா இருக்க மாட்டாங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா அப்படியும் கிடையாது. சூழலுக்கு தகுந்த மாதிரி புதுமைகளை ஏத்துப்பாங்க. ஆனா எக்காரணத்தை கொண்டும் பழச விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஏமாறவும் மாட்டாங்க, ஏமாத்தவும் மாட்டாங்க. இதுல கொஞ்சம் முரண்பாடு உண்டுங்க. சில பேர் சில இடங்கள்ல ஏமாந்து நிக்கிறீங்க. ஆனா அந்த ஏமாற்றம் சத்தியமா சொல்ற உங்களுக்கு உயர்வை கொடுக்கும். உங்களை ஒருத்தங்க ஏமாத்தி அவங்க நல்லா இருக்க முடியுமா? சோ நீங்க ஏமாந்துட்டா மட்டும் அப்படியே இருந்துருவீங்களா? கண்டிப்பா நீங்க நல்லா இருப்பீங்க. அதே போல நீண்ட நாள் கனவு, நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட வயசுல வந்து பார்த்தீங்கன்னாக்கா சொந்தமா வீடு கட்டணும்னு ஆசைப்படுவோம் இல்லையா? வீடு எப்படி அமையும்னாக்க நிலத்துக்கு உரிய கிரகம் செவ்வாய். உங்க ராசியில உச்சம். இயல்பாவே இந்த ராசிகளுக்கு சொந்த வீடும் இருக்கும், மனையும் ஈஸியா அமையும். இல்லம்மா அந்த மாதிரிலாம் என் வாழ்க்கையில இது வரைக்கும் இல்லை, நான் என்ன பண்றோம்? செந்தூர் முருகனை சிக்கனா பிடிச்சுக்கோங்க.
உங்களை உங்க ரசனைக்கு ஏத்த மாதிரி வீடு நல பலம்லாம் கொடுப்பார். வாழ்க்கைய அழகா வாழ வாழ்விடத்தை அமைச்சு கொடுப்பார். பெரும்பாலும் இந்த ராசிக்காரங்க வாங்கிய அல்லது கட்டிய வீடு 3-4 தலைமுறை கூட நிலைச்சு நிற்கும். நல்லா வாங்கினது எப்படிங்க கைவிட்டு போகுமா? அதே மாதிரி உங்களை பலருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வீடு 2 வீடு இல்லைங்க, ஒரு 3-4 வீடு அமையும். மகராசிகளை என்ன திட்ட போறீங்க, மா கம்முன்னு போமா, நான்லாம் வாடகை வீட்டுல நிக்கிறேன், ஒரு கைப்பிடி மண்ணு வாங்குறதுனால எப்படி தத்தளிக்கிறேன். சத்தியங்க, கண்டிப்பா நீங்க வாங்குவீங்க. அது அமைப்பு இது, புரியுதுங்களா உங்களுக்கு? என்ன பொதுவாக மகர ராசிகளுக்கு யாரு உச்சமா நிக்கிறாரு? செவ்வாய் பகவான். ஒரு குறையும் வைக்க மாட்டாரு. உங்களை பொறுத்த வரைக்கும் 50 வயசுக்கு மேலேயாவது சொந்த வீடு அமையும். உங்க வீட்டை மனைவி, மகன், மகள் பேர்ல வாங்கினா நல்ல யோகமான பலன்கள் உண்டு. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய பலன்கள் மற்றும் வழிபாடு. சனி பகவானின் பூர்ண ஆதிக்கத்துல பிறந்திருக்கக்கூடிய நீங்க திருமால் கிட்ட மாறாத பக்தி கொண்டிருப்பீங்க. சிவாம்சத்தின் சாரமாக சனி இருக்கிறதுனால பெருமாளை வழிபாடு செய்யறதுக்கு ரொம்ப விருப்பப்படுவீங்க. கடல் என்பது வந்து சனி பகவானுடைய ஆதிக்கத்துக்கு உட்பட்டதா. மகரத்தை முன்னாடி நான் சொன்னேன், மகர கடல் தான் நாங்க கூறுவோம். பார்க்கடல் தான் மகாவிஷ்ணு சயன கோலம் கொண்டிருக்கார். சயன கோலத்துல மகாவிஷ்ணு அரங்கநாத பெருமாளாக சேவை சாதிக்கும் கோயில். இந்த மாதிரி கோயில்களுக்கு நீங்க போயிட்டு வந்தீங்கன்னாக்க சகல நன்மைகளும் கைகூடும். அது விஷ்ணு பகவான் படுத்திருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு இல்லையா, அது குறிப்பா மாமல்லபுரம் இந்த ஸ்தல சயன பெருமாள் கோயிலுக்கு ஒரு முறை குடும்பத்தோட போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நீங்க நினைச்சது எல்லாமே நடக்கும். சிறப்பான பலன்கள் உண்டு. இந்த ராசியை சேர்ந்த உத்திராட நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க திருக்கோளூரில் அருள்பாலிக்கும் வைதமாநிதி பெருமாளை வழிபாடு செய்ய நலம் உண்டாகும். இதோட திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவங்க திருப்பதி வெங்கடாஜலபதி பெருமாளை வணங்கி வருவதனால நன்மைகள் உண்டாகும். அடுத்த அவிட்டம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க பிரசித்தி பெற்ற சிக்கல் தலத்துக்கு அருகில் உள்ள ஆவராணி என்னும் ஊர்ல அருள்பாலிக்கும் பெருமாளை தரிசித்து வந்தீங்கன்னா முன்னேற்றம் உண்டாகும். மேலும் இந்த ராசிக்காரங்க சனி, சுக்கிரன், புதன் உங்க 3 பேருடைய பலம் சேர்க்கக்கூடிய கிரகமூர்த்திகளை பார்த்தோம்னா இந்த மந்திரத்தை வந்து எழுதி வச்சுக்கோங்க. சம் சனைச்சராய நம, சும் சுக்கராய நம, பும் புதாய நம. இந்த மும்மூர்த்திகளுடைய, அதாவது 3 கிரகங்களுடைய மந்திர சொல்லையும் தினமும் ஒரு 10 நிமிஷம் உங்களுடைய பூஜை அறையில உட்காந்து தியானிப்பதனால எப்பேற்பட்ட சிக்கலான காலகட்டத்தில் நீங்க இருந்தாலும், எப்பேற்பட்ட எதிரிகள் உங்களை வந்து ஒழிச்சு கட்டணும்னு முடிவெடுத்து வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. இது ஒரு படி மேல சொன்னா போடா அப்படின்ட்டு போயிடலாம். உங்க ராசியை பொறுத்தவரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் கருநீலம், சிவப்பு, இது அதிகமாக பயன்படுத்துங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய பூக்கள் சங்கு, செவ்வரளி. இந்த புஷ்பங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான புஷ்பங்கள். அதிர்ஷ்டம் தரக்கூடிய தேதிகள் 9, 8, 6, 2, 15, 24. இது வந்து எந்த மாதமாக இருந்தாலும் சரிங்க, இந்த நாட்கள் இந்த தேதிகள்ல அதிர்ஷ்ட யோகங்களை நீங்க அடைய முடியும். இந்த தேதிகள்ல நீங்க எடுக்கக்கூடிய எந்த காரியங்களாக இருந்தாலும் சரி, அது வெற்றிக்கு வழிவகுக்கும். அதே போல அதிர்ஷ்டகரமான எண்கள்னு பார்த்தோம்னாக்க 9, 8, 4, 7 இதெல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தெற்கும் தென்மேற்கும் உங்களுக்கு யோகமான திசைகள். அதிர்ஷ்டம் தரக்கூடிய ரத்தினங்கள் நீலக்கல் போடுங்க, பவளம், முத்து இதை பயன்படுத்தலாம். அதே போல அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் செவ்வாய், திங்கள், வெள்ளி, சனி. இந்த கிழமைகள்ல நீங்க மேற்கொள்ளக்கூடிய அனைத்து காரியங்களுமே வெற்றியில முடியும். தொழிலுன்னு பார்த்தோம்னாக்கா கட்டுமான தொழில், எண்ணெய் வித்து, தாவரங்கள், வாசனை திரவியங்கள், இதுல குறிப்பிட்ட தொழில்கள், இது தொடர்பான தொழில்கள்லாம் உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். இதை தாண்டி இந்த மகர ராசி எந்த தொழில் செய்தாலும் சிறப்பு தான். ஏன்னா தொழில்காரகன்னு சொல்லக்கூடிய சனி பகவான் தான் உங்களுக்கு அதிபதி. விட்டக்குறை தொட்டக்குறைன்ற மாதிரி இந்த மகர ராசி என்னதான் அரசு அதிகாரியாவே இருந்தாலும் சரி, அரசியல்வாதியா இருந்தாலும் சரி, எந்த துறைகள்ல எப்படி சம்பாதிச்சாலும் சரி, வெளிநாட்டுக்கே போனாலும் சரி, கடைசியா ஒரு சொந்த தொழில் கட்டாயம் அமையும். முயற்சி பண்ணுங்க. இப்போ இன்னும் ஒரு சில சூட்சமங்கள் உங்களுக்கு சொல்லி தட்டுமா? உங்க வீட்டை பொறுத்த வரைக்கும் வடக்கு தசைங்கிறது பணபலம், செல்வ வளர்ச்சி கொடுக்கும். வடகிழக்குங்கிறது ஆன்மீக சக்தி, பூஜை அறை அமைக்கிறதுக்கு சிறந்த திசை. மேற்கு பார்த்தீங்கன்னாக்கா வீட்டோட அமைதி, குடும்பத்துல மகிழ்ச்சி கொடுக்கும். தெற்குங்கிறது படுக்கை அமைப்புக்கு ஏத்தது. தலை வந்து தெற்கு நோக்கி படுக்கை அமைக்கிறது நல்லதுங்க. படுக்கை அமைப்பு பார்த்தோம்னாக்க தெற்கு நோக்கி வச்சு படுத்தீங்கன்னா இது வந்து உறக்கத்துல நல்ல சக்தி கொடுக்கும், உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். இது வடக்கு தெற்கு அப்படின்னு எடுத்துட்டோம்னாக்கா பணபலம் மற்றும் வாழ்க்கையை சமநிலையில வளர்ச்சி கொடுக்கும். தெய்வம் பார்த்தீங்கன்னாக்கா வீட்டுல நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சனி பகவானை வழிபாடு செய்யலாம். சனி பகவான் போய் வீட்டுல வழிபாடு செய்யலாம், ஒன்றும் பண்ண வேணாம், பழங்கடை எதுவும் வைக்க வேணாம், தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க, வழிபாடு செய்யுங்க. கடன் பிரச்சனை இருந்தா அது குறையும், தொழில முன்னேற்றம் உண்டாகும், எதிரிகள்லாம் விலகி ஓடுவாங்க. புரியுதுங்களா? அதே போல சனிக்கிழமைகள்ல காலையில சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி மஞ்சள் நிற பூக்களை வைத்து வழிபாடு செய்யணும். அடுத்த குரு பகவான் வியாழக்கிழமைகள்ல, அதே போல சூரிய பகவானை அனுதினம் வழிபாடு செய்யறது உங்களுக்கு சிறப்பு. கல்வி, அறிவு, செல்வம் இதெல்லாம் வந்துட்டு கொடுப்பாங்க. இதே போல வியாழக்கிழமைகளை மஞ்சள் துணி உடுத்திக்கோங்க. வியாழ பகவானுக்கு, அதாவது குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி மஞ்சள் நிற பூக்களால அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யலாம். இதுல முருகன் வழிபாடு, அதாவது கார்த்திகேயன் வழிபாடு சக்தியை கொடுக்கும், திறமையை எதிரிகளை வெல்லக்கூடிய வாய்ப்பு கொடுப்பாரு. இவர் வந்து திங்கள் அன்னைக்கு வழிபாடு செய்யுங்க. இதோட அருள்மிகு மகாலட்சுமி தாயார வெள்ளிக்கிழமைகளை வழிபாடு செய்யணும். செல்வம் செழிப்பு கொடுப்பாங்க. இந்த வழிபாடோட சேர்த்து நீங்க போக வேண்டிய கோயில் காஞ்சி காமாட்சி அம்மனை வழிபாடு செய்யலாம். வருஷத்துல ஒரு முறையாவது குடும்பத்தோட போயிட்டு அந்த காஞ்சி காமாட்சி அம்மனை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. செல்வம் செல்வாக்கு குறைவில்லாத உங்களை பார்த்துப்பாங்க.
அதே போல சிதம்பரம் நடராஜ பெருமாள் கோயிலுக்கு போகலாம். உங்களுக்கு வந்துட்டு பலம் சேர்க்கக்கூடிய ஸ்தலம் அது, பரிகார ஸ்தலம்னே சொல்லலாம். அதே போல முருகப்பெருமான் வழிபாடு மகரத்திற்கு உன்னதமான வழிபாடுங்க. பழனி முருகனை வழிபாடு செய்யுங்க, திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. முருகன் இருக்கக்கூடிய இடமெல்லாம் உங்களுக்கு கால் பதிஞ்சா இன்னும் கூடுதல் பலன் தான் உங்களுக்கு. ஸோ ஒட்டு மொத்தமா மகர ராசியுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது கிறுக்கப்படலை, அழகா செதுக்கப்பட்டுங்கிறத தெளிவுபடுத்தியாச்சு. இப்ப சொல்லுங்க, பிரம்மன் என்ன உங்க தலையில கிறுக்கியா வச்சிருக்காரு? அழகா எழுதி வச்சிருக்காரு. நீங்க நல்லவங்க, உங்களால எல்லாமே நலம் பெறும் அப்படின்னு. உங்களுக்கு ஒரு விஷயம் கிடைக்கணும்னாக்கா அது வந்து பல கட்டங்களை தாண்டி கிடைக்கும், நிலைச்சிருக்கும். மற்றவங்களுக்கு கிடைக்குதேன்னு யோசிப்பீங்க இல்லையா, அது வேணா செக் பண்ணி பாருங்க, நிலைச்சிருக்காது. வந்த மாத்தத்திலே போயிட்டு இருக்கும். ஆனா உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு ரூபாய் காசா இருந்தாலும் அது வந்து நிலையானது, உங்களுக்கு சொந்தமானது, உங்களுடைய உழைப்பால உங்க கையில கிடைச்சது. ஸோ இந்த வகையில நீங்க எப்பவுமே உயர்வான வாழ்க்கையை வாழக்கூடிய, மற்றவர்கள் என்னைக்குமே உங்களை பார்த்து பொறாமப்படக்கூடிய அளவுக்கு நல்லவங்க. வாழ்க்கை சிறக்க வழிகாட்ட ஒரு சின்ன பதிவா இது உங்களுக்கு இருக்குன்ற நம்பிக்கையோட இந்த பதிவு முடிச்சுக்கிறாங்க. என்னென்னைக்கும் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். வாழ்த்துக்கள்.